எப்படி இருக்குது டேஸ்ட் பார்ப்போம். ம் அருமையாக இருக்குங்க வெஜிடபிள் ப்ரெட்டு பிரியாணி. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிட வரீங்க. சூப்பராக அருமையாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மத்தியானம் நம்ம என்ன லஞ்சு பண்ணுறோன்னா தக்க வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோங்க. நான் பண்ணுறது இப்படி தான், நீங்கள் எப்படி பண்ணுறீங்கிறது எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நான் பண்ண போகிறது நான் உங்களுக்கு உங்களுக்கு காட்டி தரேங்க எப்படின்னு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. குக்கர் சூடாக விட்டுங்க. அதுக்குள்ளே நான் இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேங்க. பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு காய் எடுத்துருக்கேங்க. ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டு நல்ல நெய்யில் வறுத்து வச்சுருக்கேங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பாடு போட்டோம்னா நமக்கு சரியாயிருக்கும். தக்காளி மூணு தக்காளி, நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் மூணு தக்காளி, கொத்தமல்லி, புதினா தழை, அரை எலுமிச்சம்பழம், தேவைக்கு உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா பச்சை மிளகா மூணு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா பண்ணாலும் உங்களுக்கு காரம் பார்த்து போட்டுக்கோங்க. பட்டை, நட்சத்திர பூ, ஏலக்காய் நாலு, பிரிஞ்சி இலை ஒரு இலையை நாலு துண்டாக பண்ணி வச்சுருக்கேங்க. நான் ரொம்ப போட மாட்டேன். கிராம்பு இது மட்டும் தாங்க போட்டிருக்கேன். தயிர் ரெண்டு ஸ்பூனு. இப்போ நம்ம எப்படி வதக்கலான்னு காட்டிக்கோங்க. இது மெயினாக நான் என்ன போடுறேன்னா ப்ரெட்டு. எல்லோரும் வீட்டில் காய் சாப்பாடு செய்வீங்களா? நான் ப்ரெட்டு போட்டு செய்வேன். ப்ரெட்டு நான் கடைசியாக தான் போட்டுவேன். இது டேஸ்ட்டாக இருக்கும். சோயாபீன்ஸு போடுவாங்கள்ல, சோயாபீன்ஸ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த ப்ரெட்டு போட்டு செஞ்சுக்கலாங்க. எப்படின்னு காட்டலாங்க, வாங்க பார்க்கலாம். குக்கர் எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. வந்து நம்ம பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இது நல்லா முறிஞ்சு பெ இந்த கிராம்புலாம் பெருசாகிடணுங்க. பூ நல்லா பெருசாகிடணும். அப்போ அதுதான் அந்த வாசம் எடுத்து கொடுக்கும்.
இந்த வணக்கும் போதெல்லாம் ஏலக்காய் பெருசாக இல்லையா, அதுதான் வாசனை. பாருங்க, கிராம்பு ஏலக்காய் வச்சுங்க. வெங்காயம் நம்ம இப்படி நெரிச்சு போடலாங்க, அதான் வணங்கிடுங்க. இது நெக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் அடுப்பு சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா சாதம் நல்லா இருக்குங்க. அப்புறம் மறுநாள் நம்ம எடுத்து வச்சோன்னா அந்த வாசனை வராது. வெங்காயம் நல்லா வாங்க ஒன்று ரெண்டாக வதக்கி நம்ம சாதம் வச்சுட்டோன்னா மறு நாளைக்கு வாசம் அடிக்கும், சாப்பிட முடியாது. நீங்கள் சூடு பண்ணாமல் கூட வைக்கலாம். வெங்காயம் வதங்கி நல்லா போட்டாங்க. தக்காளி சாதம் அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்டுக்காங்க, டேஸ்ட் வரும். வெங்காயம் நீங்கள் எப்போ போடும்போதும் இப்படியே அரிஞ்சு இப்படியே போடாதீங்க. இந்த வெங்காயத்தை நல்லா இப்படி நல்லா மசிச்சு விட்டு அந்த நூல் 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 நூலாக வரும் பாருங்க, போடுங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கிடும். நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ரெண்டு நல்ல பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க நான் கணக்கு. இதில் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன்.
நான் சோயா பீன்ஸ் அதிகம் சேர்க்க மாட்டேங்க, அதனால் ப்ரெட்டு போட்டுருவேன். இஞ்சி வதங்கும், நல்லா பச்சை வாசம் போகட்டுங்க. வேக நமக்கு இந்த கரண்டி வளர்க்க வராது, இதுதாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா திரண்டு வந்துடுச்சுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுன்னா எண்ணெய் திரண்டு வரும். எண்ணெய் திரண்டு வந்துச்சுங்களா, நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி மிக்சியில் அடித்து நீங்கள் போடனாலும் போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாம். ஆ தக்காளி வதங்கிடுச்சு. ம் தக்காளி வதங்கட்டுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுங்க. ஆ இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கலரு வேணும்னா கேசரி பவுட்ரு கலந்துக்கலாங்க. சாதம் நான் கேசரி பவுட்ரு கலக்க மாட்டேன், மிளகாத்தூளே போட்டுக்குவேன். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம இந்த காய் போட்டுக்கலாங்க. இந்த காய் வர நம்ம தக்காளி வெங்காயம் இதிலே போட்டோம்னா காய் கொஞ்சம் அரை வேக்காடு வெந்துருங்க. அப்போ நம்ம இதிலே போட்டு வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதக்கும்போது நம்ம உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ அந்த உப்பு காய்க்கும் பிடிச்சிடும். இப்போ நம்ம வந்து வதக்கும்போது உப்பு போட தேவையில்லை. நீ சாதம் வைக்கும்போது நம்ம உப்பு போட்டால் போதும். இப்போ நம்ம இது போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு தயிர் ரெண்டு ஸ்பூனு. காய் வேக வேகும்போது நம்ம அது போட்டுடலாம். தயிர் ரெண்டு ஸ்பூனு, எலுமிச்சம்பழம் அரை அரை பழம் போதும். சின்ன பழம்னால நான் அரை பழம் எனக்கு வந்துருக்கேன். இப்படி நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கணும். கொத்தமல்லி போட்டாச்சு. புதினா நிறைய நீங்கள் சேர்க்குறவங்க நல்லா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். இனி இந்த காய் எல்லாம் தயிர் இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, இனி இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் எண்ணெய் அப்படியே திரண்டு கொஞ்சம் வருங்க. அந்த டைமில் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். காய் கொஞ்சம் வதங்கட்டுங்க. காய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, வெந்து வெந்துருச்சு. இனி நம்ம என்ன பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இறண்டு எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றி சாதம் போட்டுக்கணுங்க. இல்லைன்னா சாப்பாடு மறுநாளுக்குள்ளே வாசம் வந்துடும். நம்ம இப்படி தான் பண்ணினா டேஸ்ட்டு வரும். ம் இந்த எண்ணெய் ரெண்டு நிமிஷம் பாருங்க, அம்மா கொடுத்துங்க. எண்ணெய் திரண்டு வந்துருச்சுங்களா. ம் நான் வந்து அரிசி இதுக்கு ஒன்றரை டம்ளர் எடுத்துருக்கேங்க. எனக்கு இது காய் இதெல்லாம் போடல, இதே வந்துடும், ரெண்டு டம்ளருக்கு வந்துடுங்க. அதனால் நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் மூணு டம்ளர் தண்ணி தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. ஒன்று, ரெண்டு, மூணு எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அரிசி நாங்கள் வந்து நாங்கள் சாப்பாடு வைக்கிற அரிசி தாங்க, இதுதான் போட போகிறோம். இதே நீங்கள் சாதம் வச்சுட்டோம்னா பிரியாணி அரிசி மாதிரி இருக்குங்க. ஃப்ரைட் ரைஸுக்கு எல்லாமே இது நல்லா இருக்குங்க. அதனால் நாங்கள் இந்த அரிசி மட்டும் தான் செய்வோம். கொதிக்கிட்டோங்க. உப்பு போட்டுருவோம். அரிசி போட்டுட்டு உப்பு போட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு கணக்கு தெரியும். அரிசி போட்டுட்டு உப்பு போட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு கணக்கு தெரியும். கொதிச்சிருச்சு. நம்ம தண்ணி சூடு பண்ணியதுனால சீக்கிரம் கொதிச்சிருச்சுங்க. அரிசி போட்டுக்கலாம். காய்க்கு சாதத்துக்கு எல்லாமே தண்ணி கரெக்டாக இருக்கும். உப்பு உப்பு போட்டுக்கலாம். சுற்றி தொடச்சி இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு. ம் கொதி வந்துருச்சுங்க. நம்ம அரிசி போட்டு தண்ணி தண்ணி கொதி வந்துருச்சுங்க. இனி நம்ம மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டுருவோம். வேகட்டும். ம் சாதம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்க சாதம் எப்படி பிரியாணி அரிசி எப்படின்னு நாங்கள் சாப்பாடு செய்கிறது தாங்க. உங்கள் முன்னாடி தாங்க நான் கிளறி விட்றேன். சாதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போது நான் சொன்னோம் இல்லைங்களா, பட்டாணி காயோடப்பவுமே நம்ம வதக்கும் போதே வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள் பட்டாணி எப்படி இருக்குன்னு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நல்லா வெந்துருச்சு சாதம். இப்போ நம்ம இந்த ப்ரெட்டே இதில் போட்டு போட்டு பரட்டி விட்டுறலாம். ரொம்ப பரட்ட வேண்டாம், இப்படியே போட்டு சோயா பீன்ஸ் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். இன்னும் உங்களுக்கு சின்ன சின்ன துண்டு வேணுன்னா சின்னதாக, இது நம்ம பெரிய துண்டுகளாக நம்ம வதக்கி போட்டோம்னா உங்களுக்கு அது எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா விட்டுங்க. நம்ம அப்படியே அமுக்கி விட்டு இது நம்ம நான் தம்மெல்லாம் எதுவுமே போடலைங்க, வச்சு ரெண்டு விசில் தான் விட்டுருக்கேன். எப்படியே வச்சு ஒரு சும்மா ஒரு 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 நிமிஷம் கூட தேவையில்லைங்க. இப்படி இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதுங்க. கணக்கு சொல்லிடல, ஒரு நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. அதுக்குள்ளே அந்த ப்ரெட்டு நல்லா சாஃப்டாயிருங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். வெஜிடபிள் பிரியாணி ப்ரெட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கலாம். சாதம் எப்படி இருக்குங்க? ப்ரெட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்களா? இதுதான் வெஜிடபிள் ப்ரெட்டு பிரியாணி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு செஞ்சு பார்த்து பிடிச்சதுன்னா எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.